அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
நீலங்கொள் மேகத்தின் என தொடங்கும் இந்த பாடல் திருமணமாக வேண்டி காத்திருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் பாடக்கூடிய பாடல். ரமண மகரிஷி இந்த பாடலை சிபாரிசு செய்திருக்கிறார். இதை பிரார்த்தனையில் வைத்து கொள்ளலாம் அவங்க. நீலங்கொள் நீல நிறம் கொண்ட மேகத்தின் மேகம் போன்ற மயில் மீதே மயிலின் மீது நீ வந்த நீ எழுந்தருளி புறப்பட்டு வந்த வாழ்வை தரிசனத்தை கண்டதனாலே கண்டதாலே அந்த கண்ட காரணத்தினால் வாழ்வே அதுதான், நீ வந்ததை நான் பார்க்கறது தான். மால் கொண்ட ஆசை, மால்னா ஆசை, பேதைக்கு இந்த பெண்ணுக்கு, அந்த குழந்தைத்தனமான ஒரு விபரம் இல்லாத இந்த பெண்ணுக்கு உன் மன நாறும், உன் மனம் உன் வாசம் வீசும் வாசனை வரும். நாரும்னா இங்கே வந்து நல்ல மனம்னு நீங்கள் எடுத்துக்கணும்.
பெண்ணின் மொத்த வாழ்க்கை பருவங்கள் ஏழு. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். இந்த இடத்தில் பேதை என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறார். ஒன்றிலிருந்து எட்டு வயது வரை உள்ள பெண்கள் பேதை பெண்கள். அந்த குழந்தைத்தனமான பெண்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவரை நேசிப்பது, அன்பு செலுத்துவது என்று செய்வார்கள். கடவுள்களிலும் குழந்தையான கடவுள்கள் பாலாம்பிகை, பாலமுருகன் இவர்களை நாம் வணங்கும் பொழுது அந்த குழந்தை தெய்வங்கள் நம்மிடம் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நமக்கு வேண்டுவதை தரும். அதை போல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் முருகன் மீது அந்த பெண் அன்பு செலுத்துகிறாள். மால் காதல், காதல் மயக்கம் எந்த பொருளில் எடுத்துக்கொண்டாலும் இந்த குழந்தை என்ன எதிர்பார்க்க போகிறது என்ற பொருளில் இந்த இடத்தில் மிக அழகாக பயன்படுத்துகிறார். இந்த பேதை பெண்ணிற்கு உன்னுடைய வாசனை வீசுகின்ற மாலையை கொடு முருகா என்ற பொருளில் பாடுகிறார். திருமணம் வேண்டுபவர்களுக்கு திருமண மாலையும், வெற்றி வேண்டுபவர்களுக்கு வெற்றி மாலையாகவும் முருகன் அருளுகிறார்.
மார்த்தங்கு உன் மார்பில் தங்கி இருக்கக்கூடிய தாரை, தார்னா மாலை, மலர் மாலை விளங்கும் தந்து அருள்வாயே, அந்த மாலையை தந்து அருள் செய். வேல் கொண்டு வேலாயுதத்தை கொண்டு வேலை கடலினை, இந்த இடத்துல வேலைங்கிறது கடலை குறிக்கும். பண்டு, பண்டுனா பழமையானது, இதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி, பழமையான நிகழ்ச்சி. எரிவோனே, அந்த கடலில் போய் சூரபத்மன் ஒளிஞ்சிக்கிட்டப்போ அடியில் அவர் வேலை செலுத்தி அதை வற்ற செய்து அதுக்கப்புறம் அவர் போனார் அவரை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு அப்படின்னு தெரியும். அந்த குறிப்பால் சொல்லியிருக்காங்க, அந்த கடல் வற்றும்படியாக அப்படிங்கிறதுக்காக வேலை பண்டு எரிவோனே.
வீரம் கொள் வீரம் மிக்க சூரர்க்கு, இங்கே சூரர்கள் அரக்கர்களை அவர் கோழைகளாக சொல்லலை, அவங்களுக்கு வீரம் இருக்குது, விவேகம் இல்லை, அதை நல்ல நெறியில் அவங்களுக்கு போக தெரியலை. அதனால் வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா, இந்த குலகாலாங்கிற வார்த்தையை நிறைய இடத்துல பயன்படுத்தியிருக்கிறாரு. முருகன் தான் அரக்கர்களுக்கு, அரக்கர் குலத்துக்கு காலன். நாலந்த ரிக் யஜுர் சாம அதர்வன நான்கு வேதத்தின் பொருளோனே, பொருளாக விளங்குபவனே, வேதத்தின் பொருளே அவன்தான். நான் என்று எல்லாவற்றிலும் எல்லா உயிர்களுக்குள்ளும் இருப்பவன் நான் தான் என்று மார்த்தட்டும் மார்த்தட்டி கொள்ளும் பெருமையாக அதை நினைக்கக்கூடிய பெருமாளே. முருகன்தான் தலைவன். இந்த பாட்டில் தன்னை காதலி பாடுறவங்க அவங்களோட காதலி, அந்த மாதிரி பொருளில் பாடியிருக்காங்க. இந்த பாடலோட வேண்டுதல், நீ அணிந்திருக்கிற வாசமுள்ள அந்த மாலையை எனக்கு கொடு முருகா அப்படிங்கிறதுக்காக பாடுறாங்க. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு உன் மணநாறும் மார்த்தங்கு தாரை தந்து அருள்வாயே வேல் கொண்டு வேலை பண்டு எறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்த்தட்டும் பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.